இந்த மகாதேவராயரோட முன்னோர்கள் சரித்திர பிரசித்தி பெற்ற ராயர் வம்சத்தை சேர்ந்தவங்க. இவங்க அப்பா விஜயகிருஷ்ண ராயர் ஜெகன்மாதா அருள் பெற்ற அபூர்வ பிறவி, தெய்வ சிந்தனையும் தான குணமும் உள்ள மிகப்பெரிய வள்ளல்.
திவான்ஜி, அன்னதானத்துக்கு ஏற்பாடு செய்யுங்க.
சரிங்க பிரபு.
தீர்காயுஷ்மான் பவா.
என்னப்பா விஷயம்? விஜயதசமி அன்னைக்கு உடனே கிளம்பி வான்னு சொன்னீங்களே.
மகாதேவராயா, ஒரு முக்கியமான ரகசியத்தை உங்ககிட்ட சொல்ல வேண்டிய சமயம் இப்ப வந்திருக்கு. நம்ம புனித பாரத தேசத்துல பதினெட்டு சக்தி பீடங்கள் இருக்குன்னும் அதெல்லாம் பிரசித்தி பெற்ற புண்ணியக்ஷேத்திரங்கள்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா அந்த பதினெட்டு சக்தி பீடங்களுக்கும் ஆதாரமா இருக்கிற ஒரு மகாசக்தி பீடம் ரகசியமா ஒரு ஆலயத்துக்குள்ள இருக்கிறது நமக்கு மட்டும்தான் தெரியும். இந்த ஓலைச்சுவடியில ஹம்பியில இருக்கிற அந்த ஆலயத்தோட ரகசியம் இருக்கு. ருத்ரசூலமும் ஜுவாலாமுகியும் இருந்தா தான் அந்த ஆலயத்துக்குள்ள போக முடியும். அந்த மகாசக்தி பீடத்தினாலதான் நம்ம பாரத தேசம் சுபிட்சமா இருக்கணும். அதை அடியோட அடிச்சுட்டா நம்ம நாடு மண்ணோடு மண்ணாயிடணும். எப்படியோ தெரிஞ்சுக்கிட்ட ஒரு சில இனத்தாரும் தேசத்தாரும் படையெடுத்து வந்தாங்க. ஆனா அந்த ஆதார மகாசக்தி பீடத்தை கண்டுபிடிக்க முடியாம கண்ணுல பட்ட ஆலயங்களை எல்லாம் தரமட்டமாக்குனாங்க. பல நூற்றாண்டுகளா நம்ம வம்சத்தை சேர்ந்தவங்க அதை காப்பாத்தி பூஜை செஞ்சுட்டு வர்றாங்க.
மகாதேவராயா, இருபத்தி ஏழு வருஷத்துக்கு ஒரு தடவை மகா சுக்கிர கிரகணம் ஏற்படும். அந்த கிரகண காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மட்டும்தான் அந்த ஆலயத்துக்குள்ள பிரவேசம் பண்ணி சக்தி ஏற்றக்கூடிய பூஜைகளை நாம செய்ய முடியும். அந்த ஜுவாலாமுகி வைரம் இல்லாம உள்ள நாம பிரவேசிக்க முடியாது. அபூர்வ ஜென்மம் எடுத்தவங்க கைப்பட்டாதான் இது பிரகாசிக்கும். உன் அப்பாவுக்கு அப்புறம் உன் வாரிசுக்குத்தான் இது சாத்தியமாகும்.
மகா சுக்கிர கிரகணம் வரப்போகுது. அது முடியறதுக்குள்ள நாம ஆலயத்துக்கு போய் சேரணும்.
மங்களம் உண்டாகும். ஆலயத்தை ரகசியமா காப்பாத்தி பிரபஞ்சத்துல அமைதியை ஏற்படுத்த ராயர் வம்சம் இருக்கிற மாதிரி அந்த ஆலயத்தை நாசமாக்கி நம்ம சக்தியை உருத்தெரியாம அழிக்கிறதுக்கு ஈஜிப்ட்ல ஒரு கொடியவன் உருவானான். அவன் தான் முக்தார். நம்ம திவான் பணத்துக்கு ஆசைப்பட்டு ஆலய ரகசியத்தை அந்த முக்தாருக்கு வித்துட்டான்.
மில் கயா, ஹம்கோ மில் கயா. கால காலமா யாருக்கும் தெரியாத ரகசியம் எனக்கு கிடைச்சிருக்கு. அந்த தேசத்தை பூஞ்சோட அழிக்கிறதுக்கு அவகாசம் இப்ப வந்திருக்கு. மகிமா உள்ள அந்த திரிசூலத்தை கைப்பற்றி அந்த மகாசக்தி பீடத்தை சர்வநாசம் பண்ணிட்டு வர்றேன்.
முக்தா, அது அவ்வளவு சுலபமான விஷயம் கிடையாது.
பாய்ஜான், என் புருஷன் எவ்வளவு பெரிய வீரன்னு உனக்கு தெரியாதா?
எவ்வளவு பெரிய வீரனா இருந்தாலும் அந்த மகாசக்தி பீடத்தை நெருங்க முடியாத அளவுக்கு ஒரு காவலன் இருக்கானா?
யார் அந்த காவலன்? அவன் என்ன கடவுளா?
கடவுளுக்கே காவலா இருக்கிற ரட்சகன். காலங்காலமா அந்த பீடத்தை காப்பாத்துற ரட்சக வம்சத்தை சேர்ந்தவன், மகாசக்தி கொண்டவன் ருத்ரா, மகாருத்ரா.
பொங்கும் கனலாய் வங்கக் கடலாய் இமயம் உயரம் ருத்ரா. உக்ரம் ஏற உள்ளம் ஆற பஞ்சம் தீர்க்கும் ருத்ரா. கொல் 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 என வெல் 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 என சொல் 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 ஒரு ருத்ரா. சரக் சரக் என நறுக் நறுக் என தலையை கொய்திடும் ருத்ரா. தங்கு தடைகளை தாக்கிடும் ருத்ரா. தினம் மந்திரம் தகர்த்திடும் ருத்ரா. தீமையை தீர்க்கும் நீதியின் ருத்ரா. காக்கும் நரசிங்க ருத்ரா. சூதுவாதினை சாய்த்திடும் ருத்ரா. சுத்த வீரனின் சுத்திய ருத்ரா. நஞ்சினும் கொடியோர் நடுங்கிடும் ருத்ரா. சிக்கிய திரட்டிடும் ருத்ரா.
பகவான் பங்கர், அந்த மகாசக்தி பீடத்தை நாசம் பண்றது மட்டும் இல்ல, நீ சொன்னா அந்த ரட்சகனோட தலை வெட்டி எடுத்துட்டு வந்து ஏ பக்துன் கால் அடியில காணிக்கைய போடுற. மேரி ஜான், மறுபடியும் இந்த கண் உன்னை பாக்குறது வெற்றியோட வந்த பிறகுதான்.
கௌரிம்மா, கிரகணம் விட்டுடுச்சு, வெளியே வாம்மா.
என்ன குழந்தை பிறக்கும் சுவாமி?
அந்த ஜெகன்மாதா அம்சத்தோட உனக்கு ஆண் குழந்தை பிறக்கும்மா.
பயம்னா என்னன்னே அறியாத புஜபலத்தோட, யார வேணாலும் எதிர்க்கிற பராக்கிரமத்தோட அம்பாளோட ஆலய காவலுக்காக தன் உயிரையே பணயமா வைக்கிறவன் பிறக்கணும்.
மகாசக்தி பீடாலயத்துக்கு இது முகத்வாரம். உலகத்துல உள்ள எவ்வளவு பெரிய சக்தியாலையும் ஆபத்தான ஆயுதத்தாலையும் மந்திர தந்திரத்தாலையும் இந்த முகத்வாரத்தை திறக்க முடியாது. இந்த ருத்ரசூலத்தால தான் முடியும். இந்த ருத்ரசூலம் இல்லாம ஆலய பிரவேசம் முடியாத விஷயம்.
ஓம் ருத்ரகண்டினி வேதியை ஓம் நம சிவாய. மகாசக்தி மாதா நமோ நம. மகாசக்தி மாதா நமோ நம.
மகாதேவா, பரமசிவனோட சிரசிலிருந்து வந்த புனிதமான கங்கா ஜலம் இது. முதல்ல ரட்சகன் அந்த ஜலத்துல நனைஞ்சு புனிதமாகணும். அந்த கங்கா ஜலம் பட்டு புனிதமான ரட்சகனை அக்னி ஒண்ணும் செய்யாது. அந்த திரிசூலம் மும்மூர்த்திகளின் சக்திக்கு பிரதிரூபம். ஈரேழு உலகத்தையும் ஆட்சி செய்த மகாசக்தியின் மறு உருவம். காலகாலமா எத்தனையோ கொடியவர்கள் அந்த சூலத்தை சொந்தமாக்கிக்கணும்னு முயற்சி செஞ்சு அடியோட அழிஞ்சு போயிட்டாங்க. மகாதேவா, அந்த பதினெண் சக்தி பீடங்களுக்கும் மூலாதாரமாய் இருக்கிறது இந்த பதினெட்டு தூண்கள். தக்ஷனுடைய புதல்வி, சர்வேஸ்வரனின் மனைவி தாக்ஷாயணியின் சரீரம் பதினெட்டு துண்டுகளாக விழுந்த பிரதேசங்கள் தான் இந்த பதினெண் சக்தி பீடங்களுக்கு ஆதாரமா அடையாளமாயிருந்து புனித புண்ணியக்ஷேத்திரங்களாகி அருள் பாலிக்குது.
இந்த ஒவ்வொரு தூணும் ஒவ்வொரு சக்தி பீடத்துக்கும் அம்மனோட ஒவ்வொரு அவயவ துண்டத்துக்கும் அடையாளமா நிக்குது.
ரட்சகன் தன்னோட திரிசூலத்தால தூண்களை தொட்டதும் கிரகணத்தால மறைக்கப்பட்ட ஜெகன்மாதாவோட சக்தி திரும்ப ஒளி வீச ஆரம்பிக்கும். இந்த ஆதார பீடத்தோட அருள் பீடங்களான அந்த பதினெண் சக்தி பீடங்களும் மகிமை மிக்கதா மாறும்.
பதினன் சக்தி பீடங்கள் மறுபடியும் பொலிவடைஞ்சிடுச்சு. திரிசூலத்தை அம்மன் கையில சாத்தன உடனே கிரகணத்தால மறைஞ்சு போயிருந்த சக்திகள் எல்லாம் திரும்ப வந்துரும். சூரிய அஸ்தமனம் ஆன உடனே முகத்வாரம் மறுபடியும் மூடிக்கும்.
மறுபடியும் இருபத்தி ஏழு வருஷத்துக்கு அப்புறம் வர்ற மகா சுக்கிர கிரகணம் முடிஞ்சதும் சக்தி ஏற்ற பூஜை பண்ணணும்.
அதோ பார், ருத்ராவோட மனைவி.
சாவு எல்லாருக்கும் வரும். ஆனா நீ உன் சாவை தேடிக்கிட்டு ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்க. நீ செத்துருவடா. உன் மரண தேவன் பேரு ருத்ரா.
ஞானம் யாவிலும் ஞானமே ருத்ரா, சூலம் ஏந்தி வரும் சூக்ஷ்ம ருத்ரா, கால பைரவன் போல் ஒரு ருத்ரா, ஆலகாலனின் ஆயுதம் ருத்ரா.
ஏய், வா வான்னு கூப்பிட்டல்ல, அதோ பாருடா, உன் முன்னாடி வந்து நிக்கிறான்டா உன் யமன். இவன் எனக்கு யமனா? யமனா அது நானும் என் ஆளுங்கிறதான். இவன் வர்த்தா என்ன என்னடா செய்வான்? பயந்து ஓடுறது தவிர.
பயந்து ஓடுவனா நானா? என்ன பார்த்தா தாண்டா எல்லாருக்கும் பயம் வரும். உன்னை ஜெயிக்கிறதுக்கு சைன்யம் எதுக்குடா? நான் ஒருத்தனே போதும். நானே என் சைன்யம், என் ரத்தமே என் ஆயுதம், என் முன்னோர்கள் ஆசையே என் கவசம், அந்த ஜெகன்மாதாவோட அருள் தான் என்னோட சக்தி.
காலம் காலமா காப்பாத்துற இந்த சக்தி பீடத்தை ஒரு நிமிஷத்துல அடிவோட அழிச்சி இந்த திரிசூல சக்தியை எடுத்துட்டு போய் இறந்த ஏ முதாதிய மம்மிகளை பொழக்க வச்சு இந்த உலகத்தை ஆள போறேன். உன் தலையை வெட்டி என் மனைவிக்கு காணிக்கை ஆக்குறேன்டா.
ஆலயத்துக்குள்ள அடி வச்சு அந்த ஜெகன்மாதாவை உன் கண்ணு பார்த்த மறு நிமிஷம் அம்மா மேல ஆன உன் தலையை வெட்டி அந்த தாய்க்கு ரத்தாபிஷேகம் செய்வேன். அஷ்டாதச சக்தி பீடங்களுக்கு அதிஷ்டானமான இந்த சக்தி பீடமே உனக்கு பலி பீடம்.
மலைகளை வீசிடும் ருத்ரா, குட்டி கயவர்களை கொன்றிடும் ருத்ரா, குட்டி பகையினை கொன்றிடும் ருத்ரா, நாடி நரம்புகள் நடுங்கிடும் ருத்ரா, சக்தி கொண்டு எழும் சக்திய ருத்ரா.